ஒண்ணுக்கு பாதி பங்கில் petrol போட்டவருக்கு ஏற்பட்ட நிலை. அட பாவிங்களா, இப்படி நடக்குமா மக்களே உஷார். Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள கொசப்பாடி என்ற கிராமத்தை சேர்ந்த மண்ணாங்கட்டி மகன் ஏழுமலை. இவர் விவசாயம் சார்ந்த இடுபொருள் வாங்க சங்கராபுரம் நகர பகுதிக்கு வந்துள்ளார். மீண்டும் மறுபடியும் தன்னுடைய சொந்த கிராமத்திற்கு செல்லும் போது அவருடைய இருசக்கர வாகனத்தில் திடீரென petrol தீர்ந்து போனதால் அதே இடத்தில் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு பூட்டை செல்லும் சாலையில் உள்ள ஒரு தனியார் petrol பங்க் சென்று 100 ரூபாய் கொடுத்து petrol 1 லிட்டர் பிடிக்கக்கூடிய வாட்டர் கேனில் petrol வாங்கியுள்ளார். அப்போது அரை லிட்டர் 500 ml petrol மட்டுமே வந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ந்து போன விவசாயி ஏழுமலை 100 ரூபாய் கொடுத்து petrol போட்ட அவருக்கு அரை லிட்டர் petrol மட்டும் போட்டுள்ளனர். அங்கு petrol பங்க் ஊழியரிடம் நான் 100 ரூபாயை கொடுத்தேன், எனக்கு அரை லிட்டர் petrol மட்டுமே வந்துள்ளது, இது எப்படி சாத்தியக்கூறு ஆகும் என petrol பங்க் ஊழியரிடம் கேட்டுள்ளார். அதற்கு வெறும் அசால்ட்டாக, இஷ்டமா இருந்தா போடு, இல்லனா போயிட்டே இரு, நான் என்ன பண்றது, அப்படித்தான் வருது பங்க் ஊழியர் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது எனவும், அந்த அரை லிட்டர் பெட்ரோலையும் பங்க் ஊழியரே வாங்கிச் சென்று அதனை மறைத்து வைத்ததாகவும், இதனையடுத்து விவசாயி ஏழுமலை அங்கு petrol போட வரும் மக்களிடம் யாரும் போடாதீர்கள், 100 ரூபாய் petrol போட்டால் அரை லிட்டர் petrol மட்டுமே வருகிறது என பொதுமக்களிடம் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தியுள்ளார். இந்நிலையில் இதனை தன்னுடைய செல்போனில் பதிவு செய்து கொண்ட ஏழுமலை சமூக வலைதளங்களில் போஸ்ட் செய்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதேபோன்று பல petrol நிலையங்களில் இது போன்ற மோசடி நடைபெறலாம் எனவும், இது குறித்து அரசு சோதனை நடத்த வேண்டும் எனவும், குறிப்பாக நெடுஞ்சாலையில் உள்ள பல்வேறு petrol நிலையங்களில் இதுபோன்ற செயல்கள் நடைபெறலாம் எனவும் பொதுமக்கள் தரப்பில் அரசிற்கு பல்வேறு புகார்கள் வந்த வண்ணம் உள்ளனவாம்.
எவன்கிட்ட போகிறது முதல்ல? நீ இதில் போட்டிருந்தா எனக்கு எப்படி தெரியும்? வண்டியில் போட்டிருந்தா கேன பாரு, இதில் அரை லிட்டர் தான் போடுற, அரை லிட்டரே இல்லை. இன்னும் இந்த எத்தனை வண்டி ஏமாத்திருப்பீங்க? ஆ ஆ 100 ரூபாய்க்கு இதேமாரி தான் பண்ணுறீங்களா? இந்த பங்கில் தான் நடக்குதா? இல்லை இல்லை, இப்போ கேனில் ஒன்றும் இல்லை. இப்போ 100 ரூபாய்க்கு போட்டு அரை லிட்டர் petrol தான் வருது அதில். அப்போ இந்த பங்கில் தான் பண்ணிக்கிறீங்களா? வா இரு, ஃபேஸ்புக் எல்லாத்துலையும் போட்டு விட்றேன் இரு. உங்கள் பங்கு தொழில் தானா? இனிமேல் இந்த பங்கில் வந்தனா கேனில் வாங்க போய் பூரா இங்கே ஏமாத்துறானுவ.
ஆறு வேன் சூப்பர் பங்கு. அரை கேனில் வாங்க. அரை லிட்டரு 100 ரூவாய்க்கு போட்டால் அரை லிட்டர் petrol தான் வீதி இந்த பங்க்கில். ஆமாம், கேனில் வாங்கி போட்டோன்னா எல்லாம் மாட்டி எல்லாம் பூரா ஏமாத்துறானுவ. இப்போ தான் கேனில் வாங்கினேன். அரை லிட்டர் போட்டு போன்றான். எங்கடா 100 ரூபாய்க்கு தாடா இப்போ என்ன அப்படின்னா போய் என்னது உள்ளே தூக்கிட்டு போயிட்டான். ஒரு ஃபேஸ்புக்கில் போட்டு வருவான் நல்லா கூதியில். ஏய், வண்டியில் வாங்காதப்பா, அரை லிட்டர் petrol தான் வீது. கேனில் வாங்கிட்டு போங்கப்பா. வண்டியில் வாங்காதீங்க, அரை லிட்டர் petrol தான் வீது. இப்போ கேனில் வாங்கின அரை லிட்டர் தான் வீது. ஏன் தேவையில்லாம வண்டியில் போட்டிங்கன்னா 100 ரூபாய்க்கெல்லாம் வீயாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.